கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னவங்களை பற்றி பார்க்கலாம். இங்கே மணிமேகலா தெய்வம் வந்து மணிமேகலையை மணி பல்லவ தீவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே தீவ திலகை அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா அந்த மணிப்பல்லவ தீவையும் அங்கே இருக்கக்கூடிய புத்த பீடிகைகளையும் காவல் செய்து வர்றவங்க. அவங்க அங்கே இருக்கிற ஒரு கோமுகி அப்படின்ற ஒரு அழகான பொய்கையை காட்டுறாங்க. அந்த பொய்கை பார்க்குறதுக்கு பசுவோட முகம் போன்று இருக்குது. அதனால் இதுக்கு கோமுகி அப்படின்னு சொல்லி பேர் அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. இவங்க மணிமேகலை அங்கே போன டே என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில். அந்த நாளில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பொய்கையில் ஒரு அரிய பாத்திரம் வரும். அந்த பாத்திரம் என்னதுன்னா ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி. இப்போ அந்த அமுத சுரபியில் எந்த பொருளை போட்டாலும் எந்த சாப்பாடு போட்டாலுமே அது வந்து திரும்ப திரும்ப அந்த வந்துகிட்டே இருக்கும், எக்ஸ்ட்ராவாக வந்துகிட்டே இருக்கும், காலியாகாத அந்த பாத்திரத்தில் போடக்கூடிய சாப்பாடு. ஸோ அந்த வந்து அதை எடுத்து தீவத்திலகை வந்து அதை எடுத்துக்க சொல்கிறாங்க. மணிமேகலை அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னா பூம்புகாருக்கு போகிறாங்க. பூம்புகார் எந்த இடம்னா கோவலனும் மாதவியும் வாழ்ந்த இடம். அங்கே போகிறாங்க. அங்கே போய் ஆதிரை அப்படின்றவங்கள மீட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட அந்த பாத்திரத்தில் சாப்பாடு போட சொல்கிறாங்க. சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆதிரை என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுத சுரபியில் உணவை விடுறாங்க. இப்போது அவங்க அந்த உணவை எடுத்துகிட்டு போயிட்டு உடல் குறையுற்றோர், பிணியாளிகள், ஆதரவற்றோர் எல்லாருக்குமே அந்த உணவை அளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூம்புகாரில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்கு சென்று அங்கே உள்ளவங்களுக்கும் உணவிடுறாங்க. இதை பார்த்த சிறை காவலர்கள் மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க. இதை கேட்ட மன்னர் ஆச்சரியப்பட்டு அந்த மணிமேகலையை வர சொல்லி அவங்கக்கிட்ட இதை பற்றி என்னன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கப்புறமா மணிமேகலை ரொம்ப மகிழ்ச்சியோட மன்னர்கிட்ட பேசிட்டு இந்த பசிப்பிணி போக்குற அறத்தை நான் செஞ்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாறணும், அதுக்காக இங்கே இருக்கிற சிறைச்சாலையில் இருக்கிற எல்லாருக்கும் பெற்றோரை மதித்தார், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் அப்படின்ற அறநெறி கல்வியை அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.